அண்ணா ஆமா
அண்ணே, சரியான விஷயம் சொன்னீங்கண்ணா. அது என்ன மாதிரி இளைஞர்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் தானே.
சொன்ன
அது என்ன மாதிரி இளைஞர்கள்னு சொன்னீங்க பாத்தியா?
மூன்றில் ஒரு பங்கு வந்து எச்ஐவி பரவுற வேகம் இருக்கிறதுனால அதை குறைக்கணுன்றதுக்காக தான் இந்த ஆட்டம்.
ஆமாண்ணே,
இப்படி ஆடினா பிபியும் வராது, சுகரும் வராது, எந்த வியாதியும் வராது.
வெள்ளமும் வராது.
ஏன்னா நம்ம தமிழ் கலை அந்த மாதிரி.
ஆமா, சொல்லுங்கண்ணே.
சரிங்களா? விஷயத்துக்கு வருவான். சின்ன வயது திருமணமும் சீர்கெட்ட வாழ்வுக்கு வழிவகுக்கணும்.
ஆமாண்ணே, சின்ன வயதுன்னு சொன்னீங்களே, அது என்ன வயசுண்ணே?
ஆ, எத்தனை வயசுல கல்யாணம் பண்ணலாம் ஒரு பொண்ணுக்கு?
என்னண்ணா இது இவ்வளவு தெரிஞ்ச விஷயம் தெரிஞ்சவங்க பாரு, அண்ணனே உட்காந்துட்டாரு.
ஆ,
ஏன்னா பெண் குழந்தைங்களாண்ணா ஒரு பதினாறு இல்ல பதினஞ்சு அதுக்குள்ள கல்யாணம் பண்ணிடணும். ஏன்னா பெத்தவங்களுக்கு தான் தெரியும் வயிற்றுல நெருப்பு கட்டி திரும்புறது.
ஆணுக்கு ஆம்பளைக்கு
ஆணுக்கு என்ன கழுது ஒரு பதினேழு பதினெட்டு வயசுல கூட பண்ணிடலாம்.
தயவு செஞ்சு இங்க சொன்ன மாதிரி வெளியில போய் சொல்லிடுறா சாமி.
ஏன்னா
இன்னைக்கு அரசாங்கம் போட்டிருக்கிற உத்தரவு பெண்ணினுடைய திருமண வயது இருபத்தொன்னு, ஆணின் திருமண வயது இருபத்தி நாலு.
இருபத்தொன்னா இருபத்தி நாலா
இது கீழே கல்யாணம் பண்ணோம்னா சட்டப்படி குற்றம்.
அப்படின்னா நான் பண்ணது செல்லாதா மறுபடியும்?
அது அப்ப இப்ப பண்ணா செல்லாது.
ஓஹோ,
அந்த கல்யாணத்துக்கு வந்து கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணு மாப்பிள்ளை சின்ன வயசுல அவங்கள பெத்தவங்க, அந்த கல்யாணத்துக்கு போய் இந்த மாதிரி மேளம் வாசிச்சவங்க, கல்யாணத்துல பாயாசம் நல்லா இருக்குதுன்னு சாப்பிட்டவங்க, ஆனா நம்ம சொந்தக்காரன்னு சொல்லி அந்த கல்யாணத்துக்கு மொய் வச்சவன், ஆனா மண்டபம் கொடுத்தவன், ஆனா என்னதான்ப்பா நடக்குது வீட்டு கல்யாணம் எப்படிதான் நடக்குன்னு வேடிக்கை பார்த்தோம், இவங்க எல்லாமே குற்றவாளி.
பெத்தவங்க மேல வச்சவங்க ரெண்டு கப்பு சாப்பிட்டவங்க. ஓஹோ, சும்மா எட்டி பார்த்தவங்க. என்னண்ணா தண்டனை அவங்களுக்கு?
ரெண்டு வருஷம் ஜெயில் தண்டனை.
அப்படியே பரவாயில்லையே.
அதனால நம்ம ஊர்ல அப்படி யாராவது சின்ன வயசுல கல்யாணம் பண்றதே தெரிஞ்சா
யாருக்கு சொல்லாதீங்க.
அப்புறம் இன்னும் உள்ள உட்கார வச்சிருவாங்க.
ஏன்னா
பத்து தொண்ணூத்தி எட்டு இந்த நம்பருக்கு போன் பண்ணி சொல்லிருங்க, அவங்க மற்ற விஷயத்தை பாத்துக்குவாங்க.
அவங்க பார்த்துக்குவாங்க.
எதுக்காக சொல்றேன்னா, உரிய பருவத்துல கல்யாணம் பண்ணாதான் நம்ம பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க, அவங்க உடல் ஆரோக்கியமா இருக்கும்.
சொல்லுங்கண்ணா. நல்லா இருக்கும். ஆஹா, சரிண்ணா.
அதுக்காக தான் ரொம்ப நேரம் பேச முடியாது. ஏன்னா நம்ம வந்த விஷயம் அடுத்து முக்கியமா இருக்கும். ஒரு சின்ன பொம்மலாட்டம்.
அதான் சொல்லுவாங்கண்ணா பெரியவங்க, அதிகமா பேசினா வாய் கேடு, அதிகமா பிள்ளை பார்த்தா உடம்பு கேடு.
ஆ ஆ ஆ ரைட். அது அப்புறம் இப்போ ஒரு சின்ன பொம்மலாட்டம் வழியா இந்த எச்ஐவி குறித்து ஒரு சில தகவல்களை சொல்லிடுவோம்.
ஆ சரிண்ணா. இதோ எங்களது கிருஷ்ணகிரி புது குரல் சார்பாக பொம்பளாட்டம் பொம்பளாட்டம் பொம்பளாட்டம்.
வணக்கம் மன்னிக்க வேணுங்க, நான் சொல்லுற வார்த்தையில் தவறு இருந்தா வணக்கம் மன்னிக்க வேணுங்க.
நான் சொல்லுற வார்த்தை தவறுகள் இருந்தா வணக்கம் மன்னிக்க வேணுங்க.
கோயிலுக்கு போனா கோயிந்தா போடுறான், குமரிய கண்டா கூடவே ஓடுறான்.
கோயிலுக்கு போனா கோவிந்தா போடுறான், குமரியை கண்டா கூடவே ஓடுறான்.
கோயிலுக்கு போனா கோயிந்தா போடுறான், குமரிய கண்டா கூடவே ஓடுறான்.
கோயிலுக்கு போனா கோவிந்தா போடுறான், குமரியை கண்டா கூடவே ஓடுறான்.
வணக்கம் மன்னிக்க வேணுங்க, நான் சொல்லுற வார்த்தையில் தவறு இருந்தா வணக்கம் மன்னிக்க வேணுங்க.
வணக்கம் மன்னிக்க வேணுங்க, நான் சொல்லுற வார்த்தை தவறுகள் இருந்தா வணக்கம் மன்னிக்க வேணுங்க.
என்ன கெடுத்தவன் உன்னை கெடுப்பான், உன்னை ஊரை கெடுப்பான்.
என்ன கெடுத்தோம் உன்ன கெடுப்பான், உன்ன கெடுத்தோம் ஊரை கெடுப்பான்.
ஆமா, என்ன கெடுத்தவன் உன்னை கெடுப்பான், உன்னை கெடுத்தவன் ஊரை கெடுப்பான்.
என்ன கெடுத்தோம் உன்ன கெடுப்பான், உன்ன கெடுத்தோம் ஊரை கெடுப்பான்.
வணக்கம் மன்னிக்க வேணுங்க, நான் சொல்லுற வார்த்தையில் தவறு இருந்தா வணக்கம் மன்னிக்க வேணுங்க.
வணக்கம் மன்னிக்க வேணுங்க, நான் சொல்லுற வார்த்தை தவறு இருந்தா வணக்கம் மன்னிக்க வேணுங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்பா.
வந்திருக்கிற எல்லாருக்கும் இந்த கோமாளியோட வணக்கம்.
ஆ வணக்கம்.
இப்ப உங்க மத்தியில உடல் நல சம்பந்தமா ஒரு அற்புதமான நாடகத்தை நடத்த போறோம்.
பாருடா.
இந்த நாடகத்துல மூணு கதாபாத்திரங்கள் முக்கியமா வரப்போறாங்க.
சரி சரி சரி.
அவங்க யாரு என்ன அப்படின்றத நான் சொல்றது பதிலா அவங்களே வந்து உங்ககிட்ட அறிமுகப்படுத்திக்குவாங்க.
ஆ. ஓஹோ சரி
சரியா? ஏன்பா என் வேலை முடிஞ்சது, வரட்டுமா? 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 வரட்டுமா?
சரிப்பா சரிப்பா சரிப்பா. அடி சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, அடி கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு. அடி சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, அடி கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு, கிக்கு எனக்கு. <laughs> என் பேரு தாங்க கோட்ரு. உங்களுக்கெல்லாம் சொல்ல போற ஒரு மேட்ரு, எல்லாரும் ஏழு மணிக்கு தான் பஸ் எழுந்து கிளம்பிடாதீங்க. முக்கியமான விஷயம், நின்னு கேட்டு போங்க, எனக்கு மப்பு குறைஞ்சிருச்சு.
வணக்கம் வணக்கம் வணக்கம். என் பேர் தாங்க கரண்ட்டு. நீங்க என்ன தொட்டாலும் உங்களுக்கு தான் சாக்கடிக்கும், நான் உங்களை தொட்டாலும் உங்களுக்கு தான் சாக்கடிக்கும். என் பேர் தான் கரண்ட்டு கரண்ட்டு கரண்ட்டு.
அழகான பொண்ணுதான் அதுக்கேத்த கண்ணுதான்,
அழகான பொண்ணுதான் அதுக்கேத்த கண்ணுதான்,
எங்கிட்ட இருப்பதெல்லாம் கலர் கலரா பொண்ணுதான், பொண்ணுதான்.
கலர் கலரா
அழகான பொண்ணுதான் அதுக்கேத்த கண்ணுதான், அழகான பொண்ணுதான் அதுக்கேத்த கண்ணுதான்.
என் பேரு தாங்க மாமா. ஊர்ல எல்லாரும் என்ன மாமா மாமா மாமான்னு கூப்பிடுவாங்க. எங்க நீங்களும் ஒரு முறை மாமான்னு கூப்பிடுங்களேன்.
ஓஹோ கூட்டா போச்சு.
ஆ
மாமா
மாமா.
மாமா மாமா மாமா.
கம்முனிரியா, நான் வந்த வியாபாரத்தை கெடுத்துக்க போறேன். எப்பா நிறைய கூட்டங்குது, இங்கே வியாபாரத்தை ஆரம்பிச்சிருந்தா sir supply sir supply sir colour கலரா சப்ளை சார். அமெரிக்கா வேணுமா, இந்தியா வேணுமா, ஜப்பான் வேணுமா, தமிழ்நாடு வேணுமா, ஆந்திரா வேணுமா, சப்ளை சப்ளை சப்ளை.
யோ நிறுத்தியா?
ஏயா
எங்க வந்து சப்ளை சப்ளை மேட்டை பள்ளமாக்கி பள்ளத்தை மேட்டாக்கி அதுல ஒரு பள்ளத்தை தோண்டி கம்பத்தை நட்டு போகாத இடத்துக்கெல்லாம் சப்ளை பண்ற கரண்ட் நான் இருக்கும்போது அப்படி என்ன உன்னுடைய சப்ளை?
ஏயா ம் ஆ
அது
யோ, இது கலர் கலரா சப்ளை. இந்த போட்டா பாரியா, இது ஓகேவையா?
கலர் கலராவா?
ஆ, சூப்பர்யா சூப்பர்யா.
யோ, இதுக்கு ஒரு ஆஃபர் இருக்கியா?
என்ன கரண்ட் இல்லைன்னா ஜெனரேட்டர் போட போறீங்களா?
அது இல்லையா, இந்த நீ ஆணுரையை பயன்படுத்த தேவையில்ல, காண்டம்ஸ் யூஸ் பண்ண தேவையில்ல.
ஆ? யோ, நிறுத்தியா.
ஏன்
யாரை பார்த்து ஆணுரையை பயன்படுத்தக்கூடாது, காண்டம் போடக்கூடாதுன்னு சொல்லுவேன்? நான் ஆணுரையை பயன்படுத்துவேன் பயன்படுத்துவேன், காண்டம் போட்டுட்டே இருப்பேனே.
ஏன் யோ, அது பயன்படுத்தினா சுகம் கிடைக்காதுன்னு சொல்றாங்களையா?
ஆ? யார் யார் சொன்னது சுகம் கிடைக்காதுன்னு?
ஆ ஆ ஆ
ஆணுரையை பயன்படுத்தினா நீண்ட நேரம் சுகமாகவும் இருக்கலாம். அது மட்டும் இல்ல, முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா?
என்ன
பால்வினை நோய் வராம தடுக்கலாம். ஆ?
எப்பா நீ ரொம்ப தெளிவாக்குற.
ஆமா.
நீ அந்த எட்டாம் நம்பர் ரூமுக்கு போயிரு.
நம்பர் எட்டு.
ஆமா,
இப்படி வளைஞ்சு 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 போதுமா? அதான்.
போயா சீக்கிரம், என் வியாபாரத்தை கெடுத்துட்ட.
சரி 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 சரி. ஆ.
Supply supply supply.
ஒரு பெண்ணை பார்த்து நிலவை பார்த்தேன், நிலவில் ஒளி இல்லை. அவள் கண்ணை பார்த்து நிலவை பார்த்தேன், மலரில் மனம் இல்லை. அவள் இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் அவள் இல்லை. லல்லலல்லலல்லலா, லல்லலல்லலா, லல்லலல்லலா. ஐயோ ஐயோ, கோட்டை அடிச்சு அடிச்சு உடம்பே சூடு ஏறி போச்சு. இந்த சூட்டை தணிக்கணும்னா நான் என்ன செய்யறது? மாமா எங்க இருக்கிறான் தெரியல. மாமா ஏட உண்டாரு மாமா, ஏட உண்டாரு மாமா.
இங்கதான் இக்கடே உண்டான் சாமி.
ஏடேவா?
எப்பா நீ எப்ப பாரு புட்டியோட தான் இருப்பியா?
என்ன மாமா கேள்வி இது?
ஆ ஆ
நான் இருந்தா புட்டி, இல்லனா குட்டி, அதானே என்ன டியூட்டி.
சரி, அது இருக்கட்டும். இந்த போட்டோ பாரியா, அது ஓகேவாயா?
ஃபர்ஸ்ட் தான் மாமா பெஸ்ட், ஃபர்ஸ்ட் தான் பெஸ்ட்.
சரியா, இதுக்கு ஒரு ஆஃபர் இருக்கியா?
என்ன அப்புறம் மாமா?
அதாவது இங்க நீ ஆணுரையை பயன்படுத்த தேவையில்ல, காண்டம்ஸ் யூஸ் பண்ண வேணாம்.
மாமா பத்து பதினஞ்சு வருஷமா உனக்கு எனக்கு பழக்கம்.
ஆ ஆ
இதுல எனக்கு கோபம் கிளப்பாத.
என்னய்யா
ஆணுரையை பயன்படுத்தாம போனா என்ன வரும் தெரியுமா?
என்னய்யா வரும்?
எச்சை வரும் மாமா, எச்சை வரும்.
எப்பா நீ போதையிலும் தெளிவாக்குற, நீ அந்த பத்தாம் நம்பர் ரூமுக்கு போயிரு.
ஆமா, பத்தாம் நம்பர் ரூம் தானே?
ஆமாப்பா.
இந்த உடனே கேட்க, எனக்காக கொடுக்கப்பட்ட பத்தாம் நம்பர் ரூம், அட எனக்காக கொடுக்கப்பட்ட பத்தாம் நம்பர் ரூம், அடி நீயும் நானும் சேர்ந்திருந்தா வரும் ஒரு கணக்கு, அட நீயும் நானும் சேர்ந்திருந்தா வரும் ஒரு கணக்கு.
ஆ கிளம்பு. ஏய் போயா. எப்பா இன்னைக்கு ரெண்டு பேர் மாட்டினாடா, நல்ல வருமானம், வீட்டுக்கு போய் ஜாலியாக்க வேண்டியதான். அடடா, ஏற்கனவே எனக்கு ரெண்டு குழந்தை, இன்னொரு குழந்தைக்கு இடைவெளி வேணும்னு என் வீட்டுக்காரர் சொன்னா என்ன பண்றது? சரி வா. ஐயா கடைக்கார ஐயா, கடைக்கார ஐயா.
யார் யாது?
ஏம்மா நீ தான் இருக்கிறியா?
யார் இருந்தா உனக்கு என்னய்யா, உனக்கு என்னய்யா வேணும்?
ஏம்மா ஒரு ஆணூறு பேக்கெட் வேணுமா?
என்னய்யா கலர் சாக்லேட் கேக்குற மாதிரியே கேக்குற?
என் நிலைமை அப்படி போ. இந்த காசு கூடம்மா.
இந்தாயா இந்தாயா.
ஏப்பா எப்படியோ உன்னடா, நீ போய் சந்தோஷமா இருக்க வேண்டியதுதான்.
மாமா இது உனக்கே நியாயமா இருக்குதா?
ஏயா என்னையா சொல்ற?
இல்ல எங்களையெல்லாம் ஆணுரையை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு மூளைக்கடையில போய் பொட்டி கடையில போய் கள்ள பறிப்பு வாங்குற மாதிரி காண்டம் வாங்குற, இல்ல உனக்கே நியாயமா இருக்கான்ற, இல்ல உனக்கே நியாயமா இருக்கான்ற.
யாப்பா கரண்ட் வந்தாரு, ஆணுரையை பயன்படுத்தணும்னா பால்வினை நோய் வரும்னாரு.
ஆமா. ஆ. ஆமா.
நீ வந்த ஆணுரையை பயன்படுத்தணும்னா எச்ஐவி வரும்னு.
ஆ. ஆ. ஆமா.
இன்னொரு குழந்தைக்கு இடைவெளி வேணும், அதனாலதான் நான் ஆணுரையை பயன்படுத்துறேன்.
ஓஹோ, நீ உஷாராயிட்ட, தெளிவாயிட்ட, பாதுகாப்பாயிட்ட.
நான் சொல்றதுல ஒன்றும் தப்பு இல்லைங்க.
ஓ, ஒரு தப்பு இல்லப்பா.
வணக்கம் மன்னிக்க வேணுங்க, நான் சொல்லுற
நான் சொல்லுற வார்த்தை தவறு இருந்தா வணக்கம் மன்னிக்க வேணுங்க, வணக்கம் மன்னிக்க வேணுங்க. நான் சொல்லுற வார்த்தை தவறு இருந்தா வணக்கம் மன்னிக்க வேணுங்க. அடேங்கப்பா, நல்ல விஷயமா சொல்லியிருக்கிறோம். மக்கள் கேட்டவங்க எல்லாம் கேட்டவங்க போயிட்டு மற்றவங்களுக்கு எல்லாம் சொல்லணும். ஆணூரி அவசியத்தை பத்தியும் நம்ம உடம்பு புரியுது ஆரோக்கியத்தை பத்தியும் புரியுதா? இன்னும் நிறைய நிறைய விஷயம் இருக்குது. நின்று கேட்டு போங்க, நின்று கேட்டு போங்க, உட்காந்து பார்த்துட்டு போங்க.
நண்பர்களே, அடுத்து இறுதியா எங்களுடைய கரகாட்டம். அதுக்கு முன்னாடி இப்ப இந்த பொம்மலாட்டத்தின் வழியா சில தகவல்களை நாம சொல்லியிருப்போம். ஆணுரையை பயன்படுத்தணும்னா பால்வினை நோய் வரும்னு சொன்னோம். பால்வினை நோய்னா இது புதிய வியாதி கிடையாது. இதுல ஆணுக்கு என்ன அறிகுறி இருக்குன்னா, பால்வினை நோய்னா ஆண் உறுப்புல புண்ணு வரும், சொட்டு சொட்டா சீல் ஒடியும், நெறிகட்டும். இது ஆணுக்கான அறிகுறி. இதே பெண்ணா இருந்தா அடிவயிறு வரைக்கும் பெண்ணுறுப்புல புண்ணு வரும், துர்நாற்றத்தோட வெள்ளப்படும். இது பெண்ணுக்கான அறிகுறி. இப்படி இருந்தா நம்ம ஒன்றும் பயப்பட தேவையில்லை. நம்ம ஊர் அரசு சுகவாழ்வு மையங்கள், அரசு ஆரம்ப சுகாதார நிலையம், கிருஷ்ணகிரியில் இருக்கிற மாவட்ட தலைமை மருத்துவமனை, மெடிக்கல் காலேஜ், இங்கே நம்பிக்கை மையம் இருக்கும். அந்த நம்பிக்கை மையத்துல நீங்க போய் தாராளமா உங்களுக்கான அறிகுறிகளை சொன்னீங்கன்னா அவங்க நீங்க சிகிச்சை மேற்கொள்றதுக்கு வழிகாட்டுதல் செய்வாங்க. அடுத்து ஆணுரையை பயன்படுத்தலைன்னா எச்ஐவி வரும்னு சொன்னாங்க. எச்ஐவி நாலு வகையில பரவும். ஒண்ணு, பாதுகாப்பற்ற உடலுறவு வழியாக பரவும். ரெண்டு, சுத்திகரிக்கப்படாத ஊசி, அதாவது எச்ஐவி தொற்று இருக்கிற ஒருத்தருக்கோ அல்லது வேற யாருக்கோ போட்டு அவருக்கு தொற்று இருந்தா அந்த ஊசியை சுத்தம் பண்ணாம நாம போட்டுக்கிட்டா நமக்கு வரும். மூணாவது பாத்தீங்கன்னா பரிசோதிக்கப்படாத ரத்தம். இப்ப நமக்கு திடீர்னு ரத்தம் தேவைப்படும் யாருக்காவது, ரத்தத்தை வாங்கினவொன்னு ஏற்றக்கூடாது. அந்த ரத்தம் பரிசோதிக்கப்பட்டிருக்கா, அதுல எச்ஐவி தொற்று இல்லையான்றத இப்ப தெரிஞ்ச பிறகுதான் நாம வந்து இன்னொருத்தருக்கு ரத்தம் ஏற்றணும். நாலாவது, பெற்றோருக்கோ அல்லது கர்ப்பிணி தாய்மாருக்கு எச்ஐவி தொற்று இருந்தா அவங்க மூலயமா குழந்தைக்கு பரவும். இந்த நாலு வகையில பரவும். எப்படி பரவாதுன்னா, இப்ப எச்ஐவி தொற்று இருக்கிற ஒருத்தரை நம்ம கட்டி பிடிக்கிறதாலோ, இல்ல அவருக்கு முத்தம் கொடுக்கறதாலோ, இல்ல அவர் சாப்பிட்ட தட்டில் நம்ம சாப்பிட்றதாலோ, அல்லது அவர் பயன்படுத்தின கழிவறையை பயன்படுத்துறதுனால எச்ஐவி பரவே பரவாது. அது மட்டும் இல்லாம கொசு கடிக்கிறதுனால எச்ஐவி பரவாது. இதை விட முக்கியமான விஷயம், ஒரு நம்ம ஊர்ல அல்லது நம்ம பகுதியில யாராவது எச்ஐவி தொற்றால ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா அவங்கள கேவலமா பார்க்கறது, அசிங்கமா பேசுறது, அவங்கள ஒதுக்கி வைக்கிறது சட்டப்படி குற்றம். அப்படி யாராவது செஞ்சாங்கன்னா ஒரு லட்சம் ரூபாய் அபராதம், ஆறு மாசம் தண்டனை அப்படின்னு சொல்லி அரசாங்கம் சட்டம் போட்டிருக்காங்க. ஏன்னா தெரியாம கூட பாத்தீங்கன்னா த- தவறு நடந்திருக்கலாம். எனவே எச்ஐவியால பாதிக்கப்பட்ட அந்த நோயாளிகளை நாம தான் அன்பு செலுத்தணும், அரவணைக்கணும். அது மட்டும் இல்லாம எச்ஐவி தொற்றால பாதிக்கப்பட்ட ஒரு நபருக்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா அரசாங்கம் மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை தராங்க. கணவன்னா கணவிக்கு, மனைவினா மனைவிக்கு, இல்ல கணவன் மனைவி இல்லாம குழந்தைகளுக்கு பாதிப்பு இருந்தா அந்த குழந்தைக்கும் ஆயிரம் ரூபாய். அது மட்டும் இல்லாம குழந்தைகளுக்கு கல்வி உதவியும் தராங்க.